திருப்பாவை பதினெட்டாவது பாசுரம். உந்து மதகளிற்றன் ஓடாத தொல்வலியன் நந்த கோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடை திறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் குவினகான் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். தொடர்வது பாடலுக்கான விளக்க உரை. வழங்குபவர் இலக்கியவேந்தர் முனைவர் ஆ சு இளங்கோவன் அவர்கள். ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம்.
வணக்கம். திருப்பாவையின் பதினெட்டாவது பாடல். உந்து மதகடிற்றன் ஓடாத தோள்வலியன் என்று தொடங்குகின்றது. நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடைதிறவாய் என்று அழைக்கின்றார்கள். இப்பொழுது அழைக்கப்படுவது நப்பின்னை. கண்ணபிரானுடைய திருவிளையாடல்களை பக்தி இயக்கத்திற்கு பிறகு கண்ணன் ராதா என்று சைதன்ய மகாபிரபு வங்கத்திலும் அஸ்ஸாமிலும் வடகிழக்கிலும் பரப்பினார்கள். அதை போலவே கண்ணபிரானுக்கு பாமா ருக்மிணி என்கின்ற தேவியரை படைத்து அங்கே மதுராவிலும் துவாரகையிலும் நடந்த வரலாற்றை சொல்லுகின்றார்கள். ஸ்ரீதேவி பூதேவி இருவருமாக அவருக்கு அணி செய்வதாக நாம் மகிழ்ந்து பார்க்கின்றோம். சூடி கொடுத்த சுடற்கொடி ஆண்டாள் இதனையெல்லாம் தெரிந்து பாடுகின்றார். பின்னாளில் அஞ்சு குடிக்குரு அருமருந்தாய் பிஞ்சில் பழுத்தவளாய் வந்த ஆண்டாளை வழுத்துகின்றேன் நான் என்று மணவாள மாமுனிகளும் பிறரும் போற்றுவது போல திருவில்லிபுத்தூரிலே தோன்றி மல்லி நாடாண்ட மாமணி என்று புகழப்பெறுகிற ஆண்டாள் கண்ணபிரானுடைய கோவில்களிலே, கோவிந்தராஜ பெருமாளுடைய கோவிலிலே எல்லாம் சிறப்பான இடத்தை பெற்றார். இவற்றுக்கெல்லாம் முன்னதாக சங்கத்தமிழ் காலத்திலே இருந்து கண்ணனுடைய தலைவி, காதலி, துணைவி நப்பின்னை நற்பின்னை, பின்னை என்பது பெயர், ந நல்ல பின்னை என்று அடைமொழி நப்பின்னை. கண்ணனும் நப்பின்னையும் இருவருமே சிறந்த காதலர்கள், தெய்வீக காதலர்கள், அருள் செய்கின்றவர்கள் என்று தமிழருடைய ஆதி பாடல்கள் கூறுகின்றன. எனவே அதனை ஆண்டாளும் பெரியாழ்வார் வளர்த்தெடுத்த ஆண்டாள் அதனை ஏற்றுச் சொல்லுகின்றாள். இங்கே உந்து மதகளிற்றன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் என்று அழைக்கிறான். நந்தகோபன் கோகுலத்து அரசன், கண்ணபிரானுடைய தந்தையாக அங்கே ஒரு ஒரு இது தோன்றுகின்றான். அவனுடைய மருமகள் கண்ணனுடைய தலைவி நப்பின்னை, நப்பின்னையை அழைக்கிறார்கள். கொஞ்சம் நீ எழுப்ப வேண்டும் அவனை என்று குறிப்பிடுகிறார்கள். கந்தம் கமழும் குழலி, மிக இனிமையான மணங்கமழ்கின்ற கூந்தலை உடையவளே என்று போற்றுகிறார்கள். வந்தெங்கும் கோழி அழைத்தனகான், நேரம் நெருங்கிவிட்டது என்று சேவல் கூவுகின்றது. கோழி அழைத்தனகான். மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான். இங்கே பறவைகளும் விலங்குகளும் தாவர சங்கம பொருள்களும் கண்ணபிரானுடைய அருளை நினைந்து அதற்காக மார்கழி மாதத்திலே அவனை பலவாறும் துதிக்கின்றன. நாம் பேசி துதிக்கின்றோம், பாடல்களை பாடி துதிக்கின்றோம், பல வாத்திய இசைகளை இன்னிசை யாழினால் நாம் துதிக்கின்றோம், வீணையால் துதிக்கின்றோம், நாதசுரத்தால் துதிக்கின்றோம், மேளத்தால் துதிக்கின்றோம். இவ்வாறு ஒலியின் பல்வேறு ஒலி வேறுபாடுகளிலே துதிக்கின்றோம். பல அடியார்கள் நற்பிறவியாக குயிலாக பிறந்தவர்கள் குயிலாக கூவி அழைக்கிறார்கள். கோழியாக சேவலாக பிறந்தவர்கள் காலை நேரத்தை அடியார்களுக்கு அறிவித்து மகிழ்கிறார்கள். மாதவி பந்தல், மாதவி என்பது குறுக்கத்தி கொடி, மாதவி மலர் சிறந்த மலர். எனவே அந்த மலர் உள்ள மாதவி என்கின்ற பெயர் தமிழ்நாட்டிலே பெண்களுக்கு இடம்பெற்று வந்தது. ஏதோ காரணம் பற்றி இளங்கோ அடிகள் எழுதிய சிலப்பதிகாரத்திலே ஒருவருக்கு இட்ட அந்த பெயர் பிறகு அது அந்த பெயருக்கு ஒரு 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 காவியத்திலே வருகிற பாத்திரம் என்றில்லாமல் நிலையான ஒரு சூழலாக, வாழ்க்கையாக, பண்பாக அஞ்சி மாதவி என்ற பெயரை தமிழ்நாட்டில் யாரும் வைப்பதில்லை. ஆனால் சேர நாட்டில், இன்றைய கேரளத்தில் மாதவி என்ற பெயர் மிக சாதாரணமாக, மிக பிரபலமாக, மிக மகிழ்ச்சியாக மாதவி என்கின்ற பெயர் வைக்கப்படுகின்றது. எனவே மாமலர் நெடுங்கண் மாதவியை இளங்கோ அடிகள் காட்டிய வாழ்விலே அவர் முழு இன்பங்களை எய்தாதவராக காட்டப்பட்டதாலே அந்த பெயர் கொண்டு ஒரு அச்சம் இருந்தது. ஆனால் குறுக்கத்தி கொடிக்குத்தான் மாதவி என்று பெயர். மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான், ஒரு முறையல்ல பன்முறை கூவிவிட்டன. எனவே இந்த சூழ்நிலையிலே பந்தார் விரலி உன் மைத்துனன் பெயர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய். உன் மைத்துனன் உன்னுடைய கணவன். மிதுனம் என்றால் இரண்டு, மைதுனம் என்றால் மண உறவு. மண உறவாலே இருவேறுபட்டவர்கள் ஒன்றாக கலக்கிறார்கள். எனவே மைத்துனன் என்பது ஒன்றாக கலந்த தலைவனும் தலைவியுமாக இருக்கின்ற நப்பின்னையே, அந்த உன்னுடைய மைத்துனன் கண்ணபிரானுடைய பெயர் பாட பந்தார் விரல், பந்துகளை ஆடிக்கொண்டிருக்கின்ற விரல்கள் உள்ள அருமையான விரல்களை படைத்தவள் நீ. உன்னுடைய கண்ணபிரான் புகழ்பாடத்தான் அழைக்கிறோம். செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப, உன்னுடைய கை செந்தாமரை போன்ற சிவப்பும் அழகும் ஒளியும் நிறமும் வண்ணமும் வனப்பும் பொருந்தியது. அந்த கையாலே வந்து வருகிற பொழுது அந்த அருமையான வளையல்கள் ஒலி செய்ய வந்து கதவை திறப்பாய். கண்ணபிரானுடைய திருக்கோயில் அரண்மனையினுடைய கரடு கதவை திறப்பாய். மகிழ்ந்து ஏலோர் எம்பாவாய். அந்த திருக்கதவும் திறந்து விட்டது என்ற மகிழ்ச்சியிலே நாம் நீராடப் போவோம் என்று சூடிக் கொடுத்த சுடற்கொடி அருள் நீராட அழைக்கின்றார். நாம் அந்த அருளோட்டத்திலே கலந்து மேன்மையுறுவோமாக. வணக்கம்.